குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai யில் நடந்த திமுக பவழ விழாவில் கட்சியின் பொதுச் செயலாளர் Duraimurugan பேசினார்.
நான் கோபாலபுரத்து விசுவாசி என்பது உங்களுக்கு தெரியும். நான் அழுதேன். என் தலைவர் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று எனக்கு தெரியும். எனவே நான் தளபதி கொண்டு சொல்கிறேன், நீங்கள் தான் எங்களுடைய ரட்சகர், நீங்கள் தான் திமுக கழகத்தினுடைய கர்த்தா, நீங்கள் தான் தமிழருடைய தலையெழுத்தை மாற்றாமல் கட்டு மாற்றி பாதுகாக்க வேண்டியவர். எங்களுக்கு எல்லாம் நீங்களாக இருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்த வேண்டும் என்று எனக்கு ஆசை. ஆகையினால் ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, நான் மட்டும் வாழ்த்தினால் போதாது. இதோ குழுமி இருக்கிற லட்சக்கணக்கில் வெட்ட வேண்டும். நான் தளபதி என்று சொல்லுவேன். ஒவ்வொருவரும் கையை உயர்த்தி வாழ்க என்று சொல்ல வேண்டும். கையை தூக்காதவரை பக்கத்தில் இருக்கிற கூட்டணி தளபதி அவர், தளபதிகள், தளபதி அவர்கள், தளபதி அவர்கள். நன்றி, வணக்கம்.